ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி புது சௌடேஸ்வரி கோயில் தேவஸ்தானம் சார்பாக கத்திப்பரா நோம்பி நடைபெற்றது. கோவை ரங்கே கவுடர் வீதி பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி புது சவுண்டம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற தேவஸ்தானமாகும். இத்திருக்கோயிலில் நவராத்திரி உற்சவ விழாவானது கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நவராத்திரி உற்சவ விழா சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் தொடங்கியது. பின்னர் பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் இரண்டாம் தேதியான வியாழக்கிழமை அன்று விஜயதசமி முன்னிட்டு கோவை ராஜா அண்ணாமலை ரோடு நெசவாளர் காலனி சித்தி விநாயகர் கோயில் வளாகத்தில் வன்னி மரம் முன்பாக திருமஞ்சன கும்ப தீர்த்தத்தில் சக்தியை எழுந்தருள செய்து மங்கள வாத்தியங்களுடன் விண்ணை முட்டும் தண்டகங்கள் முழங்க கத்திப்பராவுடன் புறப்பட்டு முக்கிய திருவீதி வழியாக தங்கப்பாகு கலசத்தை அழைத்து வந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை மனதில் நினைத்தபடி கத்தி போட்டு கொண்டு வந்தனர். பின்னர் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு கும்ப தீர்த்தத்துடன் அபிஷேகமும் அலங்கார தீபாராதனை மற்றும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் திருக்கோவிலின் தலைவர் வழக்கறிஞர் குமரேசன், உப தலைவர் பழனிசாமி, தர்மகர்த்தா நாகராஜன், உப தர்மகர்த்தா முருகானந்தன், பொருளாளர் சாம்பமூர்த்தி மற்றும் மோகன், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் பேர் பழனிசாமிங்க. நான் எங்க உதவி தலைவராக இருக்கேன் இந்த கோயில்ல. எங்கள் கோயில் அமைந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. அந்த வருடத்திலிருந்து எங்கள் ஜனங்கள் எல்லாரும் அவங்களுக்கு வேண்டிய குறைகளை எல்லாம் வந்து அம்மனிடம் ஒப்பித்து அவருக்கு வேண்டிய அவ அந்த குறைகளுக்கு நிவர்த்திகள் காட்டி அந்த அம்மா இந்த அம்மனை எல்லோருமே கும்பிடுகிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, நாங்களும் கும்பிடுகிறோம். இந்த சந்ததியார்கள் எல்லோருமே இந்த அம்மன் தான் எங்களுக்கு குல தெய்வம். ஆக அம்மனை கும்பிட்டால் கஷ்டங்களும் தீரும் என்பது எங்களுடைய குல மக்களின் நம்பிக்கை. அம்மனுக்கு நாங்கள் கொண்டாடுகின்ற விழாக்களிலே முக்கியமானது இந்த கத்தி போட்டு அம்மனை கொண்டு இங்கே அழைத்து வருவதுதான். இந்த சாய்பாபா கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அங்கே நாங்கள் குல வழக்கப்படி அங்கிருந்து அம்மனை வைத்து அங்கிருந்து நாங்கள் கத்தி போட்டு இங்கே கொண்டு வருகிறோம். சின்ன குழந்தைகள் பிறந்த உடனே சின்ன குழந்தைகள் கூட கத்தியை போட்டு தன்னுடைய பக்தியை அம்மனுக்கு வைக்கிறது. ஆகையினால் நீங்கள் எல்லோரும் அம்மனை கும்பிட்டு உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அவரிடம் கொடுத்து நிறைவேற்றும்படி நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.